Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா tnpsc சிலபஸில் பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும், டாப்பிக்கே இருக்கும். அந்த லெசன் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட்லையும் லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லையும் பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். அதில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா செவன்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் இருக்க டெஸ்ட்டு தான் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் மராத்தியர்கள் அப்படின்ற லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினும் சொல்லுவோம், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துகிற கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா அந்த டாப்பிக்கில் இருக்க எவ்வளோ இம்பார்ட்டண்டான கொஸ்டின் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, இந்த என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா செவன்த் ஹிஸ்ட்ரியில் மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் இருந்தால் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சத்ரபதி சிவாஜியின் தந்தை யார்? எப்படின்னா பாருங்கள், சத்ரபதி சிவாஜியின் தந்தை யார், அதான் கேள்வி. நம்ம மராத்தியர்கள்னு எடுத்துகிட்டே பார்த்தீங்கன்னா சிவாஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஆள். சிவாஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பேரரசர் தான் பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி. அவர் தான் பார்த்தீங்கன்னா அவரோட தந்தை யார் அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே. ஷாஜி பான்ஸ்லேன்றவர் தான் பார்த்தீங்கன்னா இவருடைய தந்தை. சிவாஜியோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே. ஓகே, அவங்க தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீஜா பாய். ஜீஜா பாய் நல்லா பாருங்கள், ஜீஜா பாய்ன்றவர் தான் பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியோட தன் தாய். ஓகே, தந்தைனா யார் பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே, தாய் யார் பார்த்தீங்கன்னா ஜீஜா பாய். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பெறலாம். செகண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, கூற்று சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பக்தி இலக்கியத்தை சேர்ந்த பெரியோர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் துக்காராம், ராம்தாஸ் ஆவார். எப்படின்னு பாருங்கள், பக்தி இலக்கியத்தை சேர்ந்த பெரியோர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் துக்காராம், ராம்தாஸ் ஆவார்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியாக தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் ஆன்சர் பார்த்தாலாம். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பாருங்க, இந்த பக்தி இலக்கியத்தை சேர்ந்த பெரியோர்களை துக்காராம், ராம்தாஸ் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதில் அதோட நோத்தாள் யார் பார்த்தீங்கன்னா ஏக்நாத். ஏக்நாத் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அவரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒருத்தர். பக்தி இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்நாத், துக்காராம், ராம்தாஸ் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த பக்தி இலக்கியம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னா பரவ ஃபஸ்ட்டு பரவ ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிராவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்தி இலக்கியம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ச இதான இதாக ஆரம்பிச்சது. ஓகே, எங்கே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தேர்ட் கொஸ்டின் போயிடலாம். சிவாஜியின் குருவும் ஆசிரியரும் ஆனவர் யார்? எப்படின்னா பார்த்தீங்கன்னா சிவாஜியோட குருவும் ஆசிரியர் அப்படின்றது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படின்னா குருவுனா குருவினாலும் ஒன்று தான், ஆசிரியர்னாலும் ஒன்று தான். ஓகே, இந்த இடத்துல சிவாஜியின் குருவும் ஆசிரியரும் ஆவனவர் யார் அப்படின்ற கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். துக்காராம், ராம்தாஸ், ஏக்நாத், தாதாஜி கொண்டதேவ் அப்படின்றதான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இவரோட ஆசிரியரும் ஆவார் மற்றும் குருவும் குருவும் குருவுனாலும் ஆசிரியர்னாலும் சிவாஜியோட இது பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவர் தான். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு என்னென்ன கற்றுக் கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா குதிரையேற்றம், போர்க்கலை மற்றும் அரசு நிர்வாகம் நிர்வாகம் எப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துருக்காரு. ஓகே, இந்த துக்காராம், ராம்ஜி, ராம்தாஸ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த சிவாஜியோட வாழ்க்கையில் ஒரு கணிசமான ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா துக்காராம், ராம்ஜி. ஓகே ஓகே அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஃபோர்த் கொஸ்டின், சிவாஜி தன்னுடைய பத்தொன்பதாம் வயதில் எந்த கோட்டையை கைப்பற்றினார்? சிவாஜி தன்னுடைய பத்தொன்பதாம் வயதில் எந்த கோட்டையை கைப்பற்றினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ரெய்கார் கோட்டை, தோர்னா கோட்டை, கோண்ட்வானா கோட்டை, இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்றதான் கேள்வி. ரெய்கார் கோட்டையா, தோர்னா கோட்டையா அல்லது கோண்ட்வானா கோட்டையா அப்படின்றதான் கேள்வி. சிவாஜி தன்னுடைய பத்தொன்பதாம் வயதில், வயசை பார்த்துக்கணும். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தோர்னா கோட்டை, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தோர்னா கோட்டை தான் பார்த்தீங்கன்னா தன்னோட பத்தொன்பதாம் வயதில் கைப்பற்றியிருப்பார். நோட் பண்ணிங்க. தன்னோட பதினெட்டாம் வயதில் எந்த கோட்டையை கைப்பற்றியிருப்பார் பார்த்தீங்கன்னா கோண்ட்வானா கோட்டை. கோண்ட்வானா கோட்டையை தான் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது வயதில் கைப்பற்றியிருப்பார். பத்தொன்பதாம் வயதில் பார்த்தீங்கன்னா தோர்னா கோட்டை, அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா தோர்னா கோட்டையை கைப்பற்றியிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், பீ பீஜாபூரில் குறிப்பிடத்தக்க தளபதியாக அப் தளபதியான அப்சல் கானை எந்த ஆண்டு சிவாஜி கொன்றார்? பீஜாப்பூரின் முக்கியமான ஒரு தளபதி பார்த்தீங்கன்னா அப்சல் கான். அவரை எந்த வருஷம் சிவாஜி கொன்னார், அதாவது கொன்றார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொன்பது, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு இதுதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா அப்சல் கானை சிவாஜி கொன்றிருப்பார். இந்த ஐம்பத்தி எட்டு இந்த இந்த அறுபத்தி மூணுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்பை பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்போட மாமனார், அதாவது முகலாய தளபதியான செஸ்டான் கானை எப்படின்னா பாருங்க, செஸ்டா கானை பார்த்தீங்கன்னா சிவாஜி ஒரு காயப்படுத்தி அனுப்பிச்சிருப்பார். எப்படின்னு பாருங்க, அவுரங்கசீப்போட மாமனாரான யாருன்னு பார்த்தீங்கன்னா செஸ்டகான் அப்படின்றவரை பார்த்தீங்கன்னா சிவாஜி பார்த்தீங்கன்னா ஒரு சில இது பண்ணி இது மட்டும் பண்ணி அனுப்பிச்சிருப்பார், காயப்படுத்தி அனுப்பிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. அறுபத்தி மூணில் இது பண்ணியிருப்பார். அறுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா சூரத்தை சூறையாடியிருப்பார். சூரத்தை பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர்களோட முக்கியமான துறைமுகமான சூரத்தை சூறையாடினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், சிவாஜி முதன் முதலில் கைப்பற்றிய கோட்டை எது? சிவாஜி முதன் முதலில் கைப்பற்றிய கோட்டை எது? அதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ரெய்கார் கோட்டை, தோர்னா கோட்டை, கோண்ட்வானா கோட்டை, இவற்றில் எதுவும் இல்லை. அதான் கேள்வி. ஓகே, இந்த ஆன்சர் பார்த்தலாம். இதை ஃபஸ்ட்டு முதன் முதல்ல என்ன கோட்டையை கைப்பற்றினார் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கோண்ட்வானா கோட்டையை தான் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக கைப்பற்றியிருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசில் பார்த்தீங்கன்னா இந்த கோண்ட்வானா கோட்டையை பார்த்தீங்கன்னா கைப்பற்று கைப்பற்றியிருப்பார் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த பதினெட்டு வயசில் தான் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ராணுவ ராணுவத்திலே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ஃபஸ்ட்டு இதாக இருப்பார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராணுவ பணியிலே பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதே வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கோண்ட்வானா கோட்டையை கைப்பற்றியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்த வருஷம் தான் தோர்னா கோட்டையை கைப்பற்றியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு என்ன? சிவாஜி பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொம்போது, ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது, ஆயிரத்தி அறுநூற்றி எல் அறுபத்தி நாலு. அதான் கேள்வி. Options. Okay, first options answer பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. செகண்ட் தடவை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் பார்த்தீங்கன்னா சிவாஜி பார்த்தீங்கன்னா சூரத் நகரை கொள்ளையடிச்சிருப்பார். ஃபர்ஸ்ட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா முதல் தடவை பார்த்தீங்கன்னா இவர் பையன் இவர் பையன் முகலாய இந்த சூரத் நகரன்றது பார்த்தீங்கன்னா முகலாய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு துறைமுகம் இருந்துச்சு. அந்த நகரை பார்த்தீங்கன்னா இவர் போய் கொள்ளையடிச்சிருப்பார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் போய் கொள்ளையடிச்சிருப்பார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் போய் கொள்ளையடிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, எட்டாவது கொஸ்டின், சத்ரபதி என்பது எந்த மொழி சொல்லாகும்? எப்படின்னா பாருங்க, சத்ரபதி என்பது எந்த மொழி சொல் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன்ஸ் பாருங்க. லத்தீன், கிரேக்கம், கிரேக்க மொழியா, லத்தீன் மொழியா, சமஸ்கிருதமா அல்லது சீனமா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் சமஸ்கிருதம். லத் சத்ரபதின்றது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத சொல். சத்ரனா குடைன்னு அர்த்தம். சத்ர அப்படின்றதோட பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கொடை. நோட் பண்ணிக்கங்க. சத்ரனா கொடைன்னு அர்த்தம். பதினா அரசன் அப்படின்னு அர்த்தம். பதினா அரசன், அரசன் பேரரசன் அந்த மாதிரி சொல்லலாம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா சத்ரபதியின் முத முத இவர் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே பார்த்தீங்கன்னா சிவாஜி சிவாஜி பார்த்தீங்கன்னா பட்டம் கொடுத்துருப்பாரு. சத்ரபதி சிவாஜினா பார்த்தீங்கன்னா சத்ரபதினா பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஒன்பதாவது கொஸ்டின், சிவாஜி எத்தனை அமைச்சர்கள் கொண்ட குழுவிற்கு அஷ்டபிரதான் என்று பெயரிட்டார்? சிவாஜி பார்த்தீங்கன்னா எத்தனை அமைச்சர்கள் கொண்ட குழுவிற்கு பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான் அப்படின்னு பெயரிட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஐந்து அமைச்சர்கள், ஆறு அமைச்சர்கள், ஏழு அமைச்சர்கள், எட்டு அமைச்சர்கள். எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான் அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. ஆன்சர் பாருங்க, எட்டு எட்டு அமைச்சர்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொறுப்புகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா பேர் வச்சு அழைச்சிருப்பாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம டெ யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தனியாக பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதானின் பொது பொறுப்புகள் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். அதுக்கான அதோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துக்குங்க, ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இது பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம். ஒன்பதாவது கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம தலைவராக இருந்தவர் யார்? ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம தலைவராக இருந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். குல்கானி, பட்டீல், சர்தேஷ்முகி, சவுத். குல்கானியா, பட்டீலா, சர்தேஷ்முகியா அல்லது சவுத் அப்படின்றதா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம தலைவராக இருந்தவர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டீல், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்த குல்கானி அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆவண காப்பாளர். ஆவண காப்பாளர் தான் பார்த்தீங்கன்னா இந்த குல்கானி. ஆவண காப்பாளர் என்ன சொல்லுவாங்க? குல்கானி அப்படி சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சர்தேஷ்முகி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசருக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா வரி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா வரி கொடுத்துருக்காங்க. பத்தில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா அரசருக்கு கட்டணமாக வரி கொடுத்துருக்காங்க. அது பேர் தான் பார்த்தீங்கன்னா சர்தேஷ்முகி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுத், சவுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு வரி, ஒரு வகையான வரி தான். அது பார்த்தீங்கன்னா மொத்த வருமானத்தில் நான்கில் ஒரு பங்கு கொடுத்துருக்கணும். எப்படின்னா பாருங்க, மொத்த வருமானத்தில் நான்கில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அது எதுக்காக கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கட்டணமாக பார்த்தீங்கன்னா இந்த சவுத்துன்றது பார்த்தீங்கன்னா வரியாக வாங்கியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பதினோராவது கொஸ்டின், சிவாஜியின் அரசியல் முறை மூன்று வட்டங்களை கொண்டதாகவும் கொண்டதாக இருந்தது. எப்படின்னா பாருங்க, சிவாஜியோட அரசியல் முறை பார்த்தீங்கன்னா மூன்று வட்டங்களை கொண்டதாக இருந்தது. கூற்று பாருங்க, செகண்ட் கூற்று, அவருடைய மூன்றாவது வட்டத்தில் கொள்ளையடிப்பதையே முதன்மையாக கொண்டிருந்தார். பார்த்தீங்கன்னா மூன்று வட்டங்கள் அப்படின்னா மூன்று ஸ்டேஜஸ் இருந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளையடிப்பதை முன்னால் முதன்மையாக கொண்டிருந்தார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரெண்டு கூற்று. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, கூற்று இரண்டு சரி, ஒன்று தவறு, கூற்று இரண்டும் சரியா அல்லது பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டும் தவறா அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டும் சரி, ரெண்டு கூற்றுமே சரிதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வட்டங்களை மூன்று ஸ்டேட்டஸ் ஸ்டேஜஸ் தான் இவர் பார்த்தீங்கன்னா சிவாஜி பார்த்தீங்கன்னா அரசியல் முறையில் வச்சிருந்திருக்காரு. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கொள்ளையடிச்சாலும் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்தீங்கன்னா துன்புறுத்த துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்தார். மக்களை பார்த்தீங்கன்னா துன்புறுத்தக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக இருந்திருப்பார். செகண்ட் ஸ்டேஜ் என்ன பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேரடி நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா மக்கள் மீது பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தை செலுத்தலை அப்படின்றது செகண்ட் கூற்று சொல்லியிருப்பாங்க. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அவர் மக்கள் மீது நிர்வாகத்தை மேற்கொள்ளவில்லை அப்படின்றது தான் second point, second stage. Third stage பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இதாக வச்சுருந்திருப்பார், முக்கியமான ஒரு நோக்கமாக வச்சுருந்திருப்பார் தேர்ட் ஸ்டேஜில். ஓகே, அந்த செகண்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நேரடி நிர்வாகம் மக்கள் மீது கொண்டு மேற்கொள்ளவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வரிகள் மூலம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மீது அதிகாரம் செலுத்தியிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, தேர்ட் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருலாம். பன்னெண்டாவது கொஸ்டின், அஷ்டபிரதான் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சர் யார்? எப்படின்னா பாருங்க, அஷ்டபிரதான் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சர் யார் அப்படின்றதான் கேள்வி. பேரெல்லாம் பாருங்களேன், எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட்டாக வச்சு படிச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சச்சிவ், சேனாதிபதி, துபீர், வாக்கியன் ஆஃபீஸ் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா அமைச்சரவையின் உள்துறை அமைச்சர், அஷ்டபிரதான் அமைச்சரையின் உள்துறை அமைச்சர் தான் கேள்வி. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எது பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சரை குறிக்கும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாக்கியன் ஆஃபீஸ். வாக்கியன் ஆஃபீஸ் தான் பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சரை சொல்கிறது. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பதிமூணாவது கொஸ்டின், சிவாஜியின் பேரனான சாகுவின் ஆட்சி காலம் என்ன? சிவாஜியின் பேரனான சாகுவின் ஆட்சி காலம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இது ஆன்சர் பார்த்தா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்பது, ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதில் பார்த்தீங்கன்னா சாகுவின் சாகுன்றது யார் பார்த்தீங்கன்னா சிவாஜியின் பேரன். நோட் பண்ணிக்கங்க, சிவாஜியோட பேரன் தான் பார்த்தீங்கன்னா சாகு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பதினாலாவது கொஸ்டின், அஷ்டபிரதான அமைச்சரவையின் தலைமை அர்ச்சகர் யார்? எப்படின்னா பாருங்க, அஷ்டபிரதான அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா தலைமை அர்ச்சகர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சச்சிவ், சேனாதிபதி, பண்டிட் ராவ், வாக்கிய நாவிஸ் அப்படின்றது ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பண்டிட் ராவ். பண்டிட் ராவ்ன்றது தான் பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான அமைச்சரவையில் தலைமை அர்ச்சகராக பொறுப்பேற்றிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே முக்கியம். சச்சிவ்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், சேனாதிபதினா என்னன்னு வரும், வாக்கிய நாவிஸ்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த இது ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின், மராத்திய பிரதமர் மந்திரிகள் என்னவென்று அழைக்கப்பட்டன? மராத்திய பிரதம மந்திரிகள் என்னவென்று அழைக்கப்பட்டனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சச்சிவ், பேஸ்வா, பண்டிட்ராவ், வாக்கியநாவிஸ். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஸ்வா. பேஸ்வான்னு பார்த்தீங்கன்னா ம மராத்தியர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரிகள் அழைக்கப்பட்டனர். மராத்தியர் காலத்துல காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரிகளை பேஸ்வா அப்படின்னு அழைச்சாங்க. நோட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேம் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட்டாக போட்டுருக்கோம். ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். பதினஞ்சு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது மட் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கொஸ்டினாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். அதனால் சொல்கிறேன், பதினஞ்சு கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் பாருங்கள். பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டுக்கு மேலே தெரிஞ்சாவே பார்த்தீங்கன்னா இந்த இந்த லெசன் பார்த்தீங்கன்னா செவன்த்தில் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம tnpsc ப்ரிப்பேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.